தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கும் இணையதள பார்வையாளர்களுக்கும் சிவபெருமானின் பக்தர்களுக்கும் palani kalidasan இன் சிறந்தாழ்ந்த வணக்கம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் கடந்த 2002 நடந்தது. அதை அடுத்து மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்த 27 கோடி ரூபாய் செலவில் பணிகள் நடந்து முடிந்து வருகின்ற 6/2/2017 திங்கள் காலை 9:05 மேல் 10:30 மணிக்குள் ரோகிணி நட்சத்திரத்தில் மீன லக்கினத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. ஆன்மீக அன்பர்களும் சிவபெருமானின் பக்தர்களும் பக்தகோடி பெருமக்களும் பொதுமக்களும் சக்தி வாய்ந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்து வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று நாம் சிறப்புடன் வாழ்வோமாக. என்றென்றும் நன்றியுடன் palani kalidasan.